கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, பரலோகமன்னா நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த உபத்திரவம். எல்லாருக்குள்ளேயும் ஒரு எண்ணம், ஏன் எனக்கு இந்த உபத்திரவம், ஏன் எனக்கு இந்த பிரச்சனை, ஏன் எனக்கு இந்த பாடுகள்? பிரியமானவர்களே, உபத்திரவம் இல்லைன்னா நம்ம கர்த்தரை தெரிந்து கொண்டிருக்கவே முடியாது. இந்த உபத்திரவம் தான் கர்த்தரையும் நம்மளையும் இணைத்த ஒரு காரியம். நீங்கள் வாஸ்து பாருங்க, ஏசாயா ஏசாயா நாற்பத்தி எட்டு பத்து, உபத்திரவத்தின் குகையில் நான் உன்னை தெரிந்து கொண்டேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, கர்த்தர் நம்மளை எங்கே தெரிந்து கொள்கிறார் தெரியுமா? உபத்திரவத்தில் தான் கர்த்தர் நம்மளை தெரிந்து கொள்கிறார். ஒரு சகோதரருடைய சாட்சியை நான் கேட்டேன். அவர் சொன்னார், எங்கள் அப்பா ஏக்கர் ஏக்கரமாக பல ஆயிரம் ஏக்கர் உப்பளம், பல ஆயிரம் ஏக்கர் உப்பளம். ஸோ அவங்க மகன்னா நான் எதை காட்டு பயப்படுவேன்னா, எதை காட்டு கவலைப்படுவேன்னா, நான் என் கண் போன போக்கில், கால் போன போக்கில், மனம் போன போக்கில் நான் வாழ்ந்தேன். ஆனால் எங்கள் அப்பாவுக்கும் தெரியாமல், யாருக்குமே தெரியாமல் பண பிரச்சனையில் நாங்கள் மாட்டிக்கிட்டோம். எல்லா இடத்தையும் விற்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்துச்சு. அப்போந்தான் உபத்திரவம் வந்துச்சு. அப்போந்தான் இதுவரைக்கும் வேதனைனா பாடுகள்னா என்னன்னே தெரியாமல் வளர்ந்த என்னுடைய வாழ்க்கையில் உபத்திரவம். அந்த உபத்திரவத்தில் தான் இயேசுவை தேட ஆரம்பித்தேன். இயேசுவை தேட ஆரம்பித்தேன். இந்த உபத்திரவம் மட்டும் வரலன்னா இயேசுவுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை. இன்னைக்கு இந்த உபத்திரவத்தின் நிமித்தமாக நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். ஏன்னா இயேசுவை என் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உபத்திரவம் நிரந்தரமாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இல்லை, உபத்திரவம் நிரந்தரமாக இருக்காது. ரெண்டு கொரிந்தியர் பதினாலு பதினேழு, சீக்கிரத்தில் நீங்கிவிடும் லேசான இந்த உபத்திரவம். அப்போ சீக்கிரத்தில் இந்த உபத்திரவம் நீங்கிடும். உபத்திரவப்படுற உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிற கர்த்தருடைய வார்த்தை, சீக்கிரத்தில் இந்த உபத்திரவத்தை நீங்கள் பார்க்க மாட்டீங்க.
விசுவாசிங்க, கடன் பிரச்சனை என்கிற உபத்திரவமாக சீக்கிரத்தில் நீங்க போகிறது. தேவையில்லாத ஒரு பிரச்சனையாக சீக்கிரத்தில் நீங்க போகிறது. இந்த உபத்திரவத்தை கர்த்தர் மாற்றிப்பட வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். வேதம் சொல்கிறது, சங்கீதம் முப்பத்தி நாலு பதினேழாம் வசனத்தில், நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் என்னை எல்லா உபத்திரவத்திலிருந்து விடுவித்தார். அப்போ நீங்கள் அந்த உபத்திரவத்தில் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. ஆண்டவரே, இந்த உபத்திரவத்தை என்னால் தாங்க முடியலை, இந்த உபத்திரவத்திலிருந்து தப்பித்து கொள்ளக்கூடிய ஒரு போக்கை எனக்கு ஏற்படுத்தி தாங்க சொல்லி பாருங்க. ஆண்டவர் சொல்வார், என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, யோவான் பதினாறு முப்பத்தி மூணில் உபத்திரவம் உண்டு, திடன்கொள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அப்போ இந்த உபத்திரவத்தை ஜெயிக்கக்கூடிய ஒரு விசேஷித்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். அப்போ அந்த உபத்திரவம் சீக்கிரத்தில் என்ன செய்திடும்? மாறிவிடும். மனுஷங்க மூலமாக வர்ற உபத்திரவம், பிசாசு மூலமாக வர்ற உபத்திரவம், பணத்தின் மூலமாக வர்ற உபத்திரவம், நம்ம கூட இருக்கிறவங்க மூலமாக வர்ற உபத்திரவம், குடும்பத்தில் இருக்கிறவங்க மூலமாக வர்ற உபத்திரவம், எல்லா உபத்திரவத்தையும் கர்த்தர் மாற்றி போடுவார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, சீக்கிரத்தில் இந்த உபத்திரவம் நீங்கி போகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த உபத்திரவம். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.